ஹாய் உறவுகள் எல்லாம் எப்படி இருக்கீங்க? நான் சூப்பராக இருக்கேன். மழை வருதுன்னு சொன்னாங்க சென்னையில். ஆக்சுவலாக பயங்கரமாக இருட்டிக்கிச்சு. இப்போ மழையும் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. காட்டுறேன் பாருங்கள், வீடியோக்குள்ளே பார்க்கலாம். உங்கள் ஊரில் இந்த வீடியோ பார்க்குறவங்க நீங்கள் எந்த ஊர்லேருந்து கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஊரில் இந்த டைமில் மழை வந்துச்சா சொல்லுங்கள். மணி 10 ஆகுது. ஓகேவா? மறக்காமல் கமெண்ட்னு சொல்லிட்டு போங்க. இன்றைக்கி மழை உங்கள் ஊரில் இருக்கா இல்லையா? ஏன்னா தமிழ்நாட்டுக்கே ரெட் அலர்ட்டுன்னு சொல்லியிருந்தாங்க. நம்ம சென்னையில் ஸ்டார்ட் ஆகிருக்கு, நான் காட்டுறேன். ரொம்ப பிளர்ராக தெரியுதோ? கை ஷேக் ஆகுதுன்னு நினைக்கிறேன். அதான் ரொம்ப பிளர். இன்னொன்று பார்த்தீங்கன்னா பிளர்ராக தெரியல. ஆக்சுவலாக வானம் மூடிட்டு எதுவுமே தெரியாதனால அப்படி பிளர்ராக இருக்குது. நான் கூட என் கை தான் ஷேக் ஆகிட்டனால பிளர்ராக இருக்கும்னு நான் பார்த்தேன். பாருங்கள், OMG, தெரியுதா உங்களுக்கு? கண்டிப்பாக தெரியும்னு நினைக்கிறேன். வானம் பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னுட்டு? கடவுளே, எனக்கே பயமாக தான் இருக்குது. எனக்கு ஒன்றும், ஏன்னா காலையில் ஒரு 8 மணிக்கு கொஞ்சம் பெட்டராக இருந்துச்சு. இப்போ வந்து கொஞ்சம் லைட்டாக வானம் மூடின மாதிரி இருந்தது. ஒரு 8:30 மணிக்கு மேலே, ஒரு 9 மணி போல். சரி, ஒரு 2 நாள் அப்படி தானே இருக்குன்னு பார்த்தேன். பட் ஆனால் இப்போ செம்ம மழை சும்மா வச்சு செய்யுது.